அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில் முக்கூட்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஆனி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? குறிப்பா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. குறிப்பா இந்த ஆனி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், க மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருவரும் அனுகூலமாக இருக்கிறாருங்க. ஏழரை சனியுடைய ஜென்ம சனி காலம் தற்போது நடைபெறுதுங்க. அர்த்தாஷ்டக ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக அமையுங்க. அதே போல கும்பராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருப்பது வரவை விட செலவுகளை பல மடங்கு அதிகமாக இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டுதுங்க. இது மாதிரியான நேரங்களில் வீண் விரய செலவுகளை தவிர்த்து செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல குரு பகவானும் அர்த்தாஷ்டக ராசியில் இருப்பதால குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படக்கூடுங்க. திருமண வயதிலுள்ள பெண் அல்லது பிள்ளைக்கு வரன் அமைவதில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. அப்படியே ஏற்பட்டாலும் கூட கூடுமான வரைக்கும் இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது பொறுமை மிக மிக அவசியங்க. வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பு நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா எந்தவித முடிவுமின்றி நீடிக்குங்க. ஒருவேளை பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை கவலை அளிக்குங்க. பல வழிகள்லையும் பணம் விரயமாகுங்க. அந்நிய நாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணிற்கு வேலையில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாகவும் நிதானமாகவும் அந்த சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசினருக்கு இந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல திருமணத்திற்காக காத்தில் கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகளையும் வெற்றி கிடைக்க இருக்கு. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கு கும்பராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. அரசாங்க வேலைக்காக மே தேர்வு எழுதி கொண்டு காத்திருப்பவர்களுக்கு உங்களுக்கு சாதகமான தேர்வு முடிவுகள் வெளிவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் இத்தருணத்துல ராகுவும் அனுகூலமாக இல்லைங்க. அலுவலகத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை சிக்கிக் கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. பாடுபட்டு உழைத்தும் அவ பெயரே மிஞ்சுங்க. தற்காலிக பணியாளர்கள் அவர்களின் பணிகள்ல நிரந்தரம் செய்வது தடங்கல்கள் உண்டாகலாங்க. இது மாதிரியான நேரங்கள்ல சக ஊழியர்களிடம் உங்களுடைய சொந்த விஷயங்களை பற்றியோ அல்லது அலுவலக விஷயங்களை பற்றியோ பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது உங்களுடைய வேலைக்கு நல்லதுங்க. அதே போல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீங்களே முடித்து கொடுப்பது நல்லது. உங்களுடைய பொறுப்புகளை வேறு யாரிடமும் ஒப்படைக்க வேண்டாங்க. அவர்கள் சரிவர செய்து முடிக்காமல் கடைசியில் பழியை நீங்கள் ஏற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிடும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் உங்களுடைய பணிகள்ல அதிக கவனம் தேவைங்க. அதே போல அலுவலக ஆவணங்களை கையாள்பவர்களும் பண பொறுப்பில் உள்ளவர்களும் அதிக எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அன்றாட சந்தை நிலவரத்தை ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்ப உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை உருவாகுங்க. இந்த மாத கடைசியில நிதி நெருக்கடியை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பா கும்பராசியை சேர்ந்த ஏற்றுமதி துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிரமங்கள் ஏற்படுங்க. அதனால் ஏற்றுமதி இறக்குமதி துறையில் உள்ளவர்கள் எல்லா விதத்திலும் சற்று கவனமாக இருப்பது நல்லதுங்க. கூடுமான வரையில் வியாபார விஸ்தரிப்பு திட்டங்களை ஒத்தி போடுவது நல்லது. முன்பணம் இல்லாமல் சரக்குகளை வாங்குவதோ அல்லது அனுப்புவதோ வேண்டாங்க. முன்பணம் வாங்கி கொண்டு அந்த வேலையில் ஈடுபடுவது தேவையில்லாம பண நஷ்டம் ஏற்படாமல் இருக்க உதவுங்க. அதே போல் முதலீடுகள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. முன் யோசனை அனுபவம் உள்ளவர்களிடம் முன் யோசனை கேட்டு செயல்படுவது நல்லது. கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால வருமானம் போதிய அளவிற்கு இருக்காதுங்க. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கை நழுவி போகுங்க. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு படப்பலங்கள் நிதி பற்றாக்குறையினால் பாதிப்புகள் நின்று போகுங்க. சற்று சிரமமான ஒரு மாதமாக தான் இந்த ஆனி மாதம் இருக்கும் என்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுது. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிக்க வேண்டிய காலகட்டத்தில் இந்த மாதம் நீங்கள் இருக்கிறீங்க என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாருங்க. கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்குங்க. மேல்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது அளவற்ற நம்பிக்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் அதிக எச்சரிக்கையும் கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. பொது இடங்கள்ல பேசும்போது பொது இடங்கள்ல பேசும்போது என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்பதை நிதானித்து பேசுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. கும்பராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றம் எந்தவித தடையுமின்றி நீடிக்குதுங்க. விளையாட்டுகள், பேச்சு போட்டிகள் ஆகியவற்றிலும் வெற்றி கனியை எளிதில் பறித்து விடுங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பம் போல் இடம் கிடைக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்குங்க. கல்வி உதவி தொகை அதாவது ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை இப்போது நீங்கள் எடுக்கலாங்க. அவற்றில் எளிதில் விசா கிடைக்கும் என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்ட செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே கிடைக்குங்க. கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாங்க. விவசாய பணியினை நவீன தொழில் மயமாக்குவதற்கு கிரகநிலைகள் சாதகமாக இருக்குதுங்க. அரிய இச்சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. பலருக்கு தங்களுடைய விளை பொருட்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும் வாய்ப்பு கிடைக்க உள்ளதுங்க. செவ்வாயினுடைய நிலை உறுதி செய்யும் பட்சத்தில் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. கும்பராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவான் அனுகூலமாக இல்லாவிட்டாலும் இக்குறையை சுக்கிரன் தீர்த்து வைக்கிறாருங்க. குறிப்பாக வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலக பொறுப்புகள் காரணமாக பொறுப்புகள் அதிகமாக இருப்பினும் அதற்கேற்ற ஊதியம் கிடைக்குங்க. வேலைக்கு முயற்சி செய்யும் பெண்மணிகளுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைக்கும் என கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. திருமணத்திற்கு காத்துள்ள பெண்மணிகளுக்கு வரன் அமைவது சற்று தாமதமாகுங்க. கிரகநிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த மாத கிரகநிலைகள் ஓரளவே நன்மை செய்யும் இடத்தில் சஞ்சரிப்பதால் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. அத்தகைய தருணங்கள்ல பொறுமை மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசித்துவிட்டு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு திரும்பினால் அனைத்து பிரச்சனைகளும் நல்லபடியாக தீரும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.